ஜனகரது ஆட்சியில் அந்தணர் ஒருவர் தவறு செய்துவிட்டார். அவரை தண்டிக்க தீர்மானித்த ஜனகர், நீங்கள் உடனே இந்த ராஜ்யத்தை விட்டு வெளியேறுங்கள் என உத்தரவிட்டார். அதை கேட்ட அந்தணர், மன்னா, உங்கள் நாட்டின் எல்லை எதுவரை என்று எனக்கு தெரியாது. எல்லை எது என்று சொன்னால் அதை தாண்டி சென்று விடுவேன் என்றார். ஜனகர், இந்த மிதிலை முழுவதும் என் அதிகாரத்திற்கு உட்பட்டதுதானே, பிறகு ஏன் இந்த அந்தணர் இப்படி கேட்கிறார் என்று சிந்திக்க ஆரம்பித்தார். எனது அதிகாரம் இந்த அரண்மனைக்குள் மட்டும்தான் இருக்கும். இந்த அந்தணர் என் எல்லையை தாண்டிவிட்டால் வேறு எங்காவது போய் பிழைத்துக் கொள்வார். அதன்பின் அவர் மீது அதிகாரம் செலுத்த என்னால் முடியாது என சிந்தித்தார். சிறிது நேரத்தில் இந்த அரண்மனைக்குள் என் அதிகாரம் செல்லும் என்று நினைத்தது கூட தவறுதான். காரணம், இந்த அரண்மனைக்குள் அமர்ந்து கொண்டு ஜனகராகிய நான் கட்டளையிடுகிறேன். எனது உடம்பே, நீ இப்படியே இளமையாக இரு என்று கட்டளையிட்டால் என் உடம்பு என் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு இளமையாக இருக்குமா என சிந்தித்தார். என் உடம்பின் மீது கூட எனக்கு அதிகாரம் இல்லை. அப்படி இருக்க இன்னொருவரை வெளியேறச் சொல்ல எனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று கருதினார். மொத்தத்தில் இந்த உலகில் வாழும் எந்த மனிதனுக்கும் தனக்குத்தானே அதிகாரம் செய்து கொள்ளக்கூட அதிகாரம் இல்லை என்பது புரிந்தது. எல்லாம் கடவுளின் அதிகாரத்துக்கு உட்பட்டது என்பதை அவர் சூசகமாக புரிந்து கொண்டார். ஜனகர் அந்தணரிடம், என் அதிகாரத்துக்குட்பட்டு இந்த உலகில் ஏதும் இருப்பதாக தெரியவில்லை. ஆகையால் நீங்கள் விருப்பம் போல எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று தண்டனையை ரத்து செய்துவிட்டார். அந்தணர் அவரிடம், என்ன இது, இவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தும் உங்களுக்கு அதிகாரமில்லை என்கிறீர்களே என்று வியப்புடன் கேட்டார். மனதில் தோன்றிய அனைத்தையும் அந்தணரிடம் சொன்னார் ஜனகர். அப்போது அந்தணர் தர்ம தேவதையாக உருமாறி நின்றார். ஜனகரே, உன்னை சோதிக்கவே அந்தணராக வந்தேன்.
தவறிழைத்தது போல நாடகமாடினேன். நாட்டின் எல்லை எது என்று ஒரே ஒரு கேள்வி கேட்க அது உலக வாழ்வின் யதார்த்தத்தை உமக்கு புரிய வைத்துவிட்டது. உன்னைப் போல உத்தமரை உலகம் கண்டதில்லை என்று வாழ்த்திவிட்டு புறப்பட்டார். இந்த கதை மூலம் தவறு செய்தவர்களை தண்டிக்கக்கூடாது என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அதிகாரத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, சாதாரண மனிதனும் கூட தன்னால் தான் உலகம் நடக்கிறது என எண்ணக்கூடாது. கடவுளின் கட்டளைப்படியே அனைத்தும் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் மனதில் ஆணவத்திற்கு இடமே இருக்காது.